அனைவருக்கும் வணக்கம். ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி திருச்சியில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேன் கான்ட்ராக்ட் பேஸில் various posts and various trades. மொத்தம் வந்து எழுபத்தி மூணு போஸ்ட்டு. ரெமுனரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? Engagement on fixed tenure contract basis, சரிங்களா? இந்த last date for submission of online application வந்து thirty days from the date of publication of advertisement in the employment newspaper, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று. For detailed information regarding qualification, age and other eligibility condition வந்து etcetera, please visit A W E I L website பார்க்க சொல்லிருக்காங்க. யூஆர்எல்லும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Ordnance Factory Tiruchirappalli, Unit of Advanced Weapons and Equipment India Limited, New Defence P S U. Online மூலம் தான் அப்ளிகேஷன் பண்ணணும். அடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டைட் தொழிற்சாலை அருவங்காடு முனிஷன்ஸ் இந்தியா லிமிடெட்னு ஒரு பிரிவு ஆள் சேர்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் சிபிடபிள்யூ பணிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களாம், சரிங்களா? வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. முனிஷன்ஸ் இந்தியா டாட் இன் கெரியர்ஸில் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இது வந்து ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you.